லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னிரண்டு வரை.
ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
இயற்கைக்கு மாறாக உடல் உறவு, கணவரின் பாலியல் வன்முறை, பதறி அடித்து புகார் அளித்த மனைவி, அதிர்ச்சி அளித்த மத்திய பிரதேச ஹைகோர்ட், வெளிச்சத்துக்கு வந்த சட்ட சிக்கல். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மே மாதம் திருமணம் செய்து கொண்ட மத்திய பிரதேசத்தைச் சேர்ந்த தம்பதியினர் திடீரென கருத்து வேறுபாடு காரணமாக கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிப்ரவரியில் பிரிந்தனர். இதில் கணவரை பிரிந்த பெண் தனது குடும்பத்தினருடன் சேர்ந்து வரதட்சணை கொடுமை வழக்கை கணவருக்கு எதிராக பதிவு செய்திருக்கிறார். அந்த வழக்கு தொடர்ந்து நடைபெற்று வந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை கோத்வாலி காவல் நிலையத்தில் மற்றொரு பரபரப்பு புகார் ஒன்றை மீண்டும் கணவர் மீது அளித்துள்ளார். அதில் திருமணம் முடிந்து புகுந்த வீட்டிற்கு சென்ற தன்னுடன் தனது கணவர் பலமுறை இயற்கைக்கு மாறான பாலியல் உறவில் ஈடுபட்டதாக தெரிவித்திருந்தார். அவர் மீது வன்கொடுமை சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார். புகாரை பெற்றுக்கொண்ட கோத்வாலி போலீசார் அந்த பெண்ணின் கணவர் மீது பாலியல் வன்கொடுமை பிரிவில் வழக்கு பதிவு செய்தனர். இதையடுத்து தன் மீதான வழக்கை ரத்து செய்ய கோரி அப்பெண்ணின் கணவர் மத்திய பிரதேச உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அந்த வழக்கு விசாரணை நீதிபதி குர்பால் சிங் அலுவாலியா தனி அமர்வில் வந்தது. அப்போது வழக்கை விசாரித்த நீதிபதி குர்பால் சிங் அலுவாலியா அமர்வு பதினெட்டு வயதிற்கு மேற்பட்ட பெண்ணை முறையாக திருமணம் செய்து கொண்ட கணவர் இயற்கைக்கு மாறாக பாலியல் உறவு கொள்வதையோ அவரின் பிற பாலியல் செயல்களையோ பலாத்காரமாக கருத முடியாது என பரபரப்பு தீர்ப்பு அளித்தார். ஐபிசி பிரிவு முன்னூற்றி எழுபத்தி ஐந்தின் படி ஒரு பெண்ணின் சம்மதம் இல்லாமல் மேற்கொள்ளப்படும் பாலியல் உறவை பலாத்காரம் என வரையறுக்கலாம். ஆனால் முன்னூற்றி எழுபத்தி ஐந்தாம் பிரிவு விதிவிலக்கு இரண்டின் படி பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட கணவர் மற்றும் மனைவி இடையிலான உடலுறவு பலாத்காரம் ஆகாது என்று கூறி கணவர் மீது பெண் வீட்டார் கொடுத்த வன்கொடுமை வழக்கை ரத்து செய்து தீர்ப்பு வழங்கினார். இருப்பினும் ஐபிசி முன்னூற்றி எழுபத்தி ஆறு பியின் படி நீதிமன்ற உத்தரவு காரணமாகவோ அல்லது வேறு விதமாகவோ தனித்தனியாக வாழும்போது தன் மனைவியுடன் பாலியல் உறவு கொள்வது பலாத்காரமாக கருதப்படும் என்று நீதிபதி தெரிவித்தார். மே ஒன்றாம் தேதி வழங்கப்பட்ட இத்தீர்ப்பின் முழு விவரம் பின்னரே வெளியானது. அதில் விரிவாக சொல்லப்பட்டுள்ளது என்னவென்றால், தன் மனைவியுடன் குறிப்பிட்ட பாலியல் உறவில் இருக்கும் ஒரு கணவனின் செயல் பாலியல் வன்கொடுமையின் கீழ் வராது.
அதில் மனைவிக்கு சம்மதம் இல்லை என்றாலும் அது வன்கொடுமையில் வராது. ஒருவேளை அம்மனைவி பதினெட்டு வயதுக்கு கீழ் இருந்தால் மட்டுமே அது குற்றமாக கருதப்படும். ஏனெனில் திருமணமான இருவரிடையே நடக்கும் பாலியல் செயல்பாடுகளின் சில கூறுகள் இந்திய சட்டத்தில் குற்றமென அங்கீகரிக்கப்படவில்லை. இதுபோன்ற சூழ்நிலையில் மனைவியின் சம்மதம் முக்கியமற்றது என சொல்லப்பட்டு இருக்கிறது. இதனால் திருமண உறவில் நிகழும் பாலியல் குற்றங்கள் பற்றிய விவாதம் நாடு முழுவதும் பேசுபொருளாக மாறியுள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.